உங்களை மாதிரி தோத்தா பசங்களை வச்சே நான் வின் பண்ணு நினச்சேன் பாடுறா, என்னை வந்து எதால் அடிச்சுக்கணும்னு எனக்கே தெரில அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸோட டீம் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்குது. இவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா பண்ண மாட்றாங்களா, எப்போ பார்த்தாலும் கடைசி ஓவரில் கொண்டு போய் ஹெட்மயருக்கு கொடுத்து ஹெட்மயர் அடிக்கவும் மாட்டேங்கிறான், ஒரு ரன்னு கூட அடிக்க மாட்டேங்கிறான், அவுட் ஆகி பெவிலியன் திரும்ப இவங்களோட தோல்வி பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி என்னதான் நடந்ததும் வாங்க பார்க்கலாம். அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனான ரியான் பராக்கும் எல்எஸ்ஜி கேப்டனாக ரிஷப் பண்ட்டும் மோதுனாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் ஸ்டார்ட் பண்ண எல்எஸ்ஜி என்னம்மா சம்பவம் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொன்ன ரெண்டு பெரிய கிட்டரை இறக்குனாங்க. யார்? நம்ம மிட்டில் மார்ஸும் நிக்கலஸ் பூரனும். அடிக்கவே இல்லை, அவுட்டு. பெரிய ஒரு ஏமாற்றம். அதுக்கு காரணம் ஏன்னா நம்ம ஜப்ரா ஆச்சர். ஜப்ரா ஆச்சர் பண்ண சம்பவமெல்லாம் வேற மாதிரி, அது காலங்காலமாக இருக்குது, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் இது ஒன்றும் கூட. அதுக்கப்புறம் யாரு தான் அடிப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரிஷப் பண்ட் இறங்கி உருட்டு உருட்டு உருட்டு, என்னம்மா உருட்டு, அப்படி ஒரு உருட்டு அப்படின்னு தான் இருந்துச்சு அவனோட உருட்டு. அதுக்கப்புறம் அவனும் அவுட் ஆகி பெவிலியன் திரும்ப இந்த அணியை காப்பாற்ற வேறு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஏடன் மார்க்ரம் எல்லா மேட்சும் சரிங்க, கன்சிஸ்டன்சி அப்படின்னு என்னென்ன தெரியுமா, அதுக்கு பேர் போனவர் தான் நம்ம ஏ ஏடன் மார்க்ரம். இங்கே பாருங்கள், இருபத்தி மூணு பாலுக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காரா, அருமையாக ப்ளே பண்ணி அற்புதமாக ஆடி எல்எஸ்ஜிக்கு ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோர் ஆகட்டும் எல்எஸ்ஜியோட டீம் ஸ்கோர் ஆகட்டும் அழகாக உயர்த்தினாப்புல. அந்த மாதிரி ஒரு ஆட்டம். ஆனால் அவருக்கும் ஒருத்தர் பார்ட்னர்ஷிப் கொடுத்தே ஆகணுமா, அது யார்? நம்ம ஆயுஷ் பதானி. செம்ம பிளேயர் ஆயுஷ் பதானி. அதாவது ஒரு கட்டத்தில் நெகிழ் வதையரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திலக் வர்மா, இந்த மாதிரி இடத்துல நம்ம ஆயுஷ் பதானியும் சொல்லலாம். ஏன்னா ஆயுஷ் பதானியோட டேலண்டெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹிட்டிங் வேணுமா ஹிட்டிங் இருக்குது, அதே மாதிரி நிதானமான ஆட்டம் வேணுமா நிதானமான ஆட்டம் இருக்குது. அந்த மாதிரி தாங்க நம்ம ஆயுஷ் பதானி டீசெண்டான ஸ்கோரை எப்படியாவது தள்ளியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஒன் எயிட்டி ப்ளஸ் அடிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு இவங்க நேர் பெவிலியன் திரும்ப. அதுக்கப்புறமா பத்தொம்பது ஓவர் முடியும் போது ஒன் ஃபிஃப்டி த்ரீக்கு அஞ்சு விக்கெட் இருந்து அதுக்கப்புறம் இறங்கினா பாருங்க அப்துல் சமாடுன்னு ஒருத்தன், என்னம்மா அடிங்க. கடைசி ஓவரில் மட்டும் சந்தீப் சர்மா சரியாக வீசவே இல்லை. ஆல்ரெடி அவர் ஓவர் போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. கடைசி ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரன்னு ஒன் ஃபிஃப்டி த்ரீ இருந்ததை கொண்டு போய் விட்டுட்டான் ஒன் எயிட்டிக்கு. ஒன் எயிட்டி ரன்னை இவங்க எப்படி சேஸ் பண்ணாங்க? ஒன் எயிட்டி ஒன் அடிக்கணும். ஏடன் மார்க்கரம் அறுபத்தி ஆறு ரன்னு அடித்தாப்புல. அதாவது என்ன, வனிந்து ஹசரங்கா அவன் ரெண்டு விக்கெட்டு. இப்போ இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு அடித்தாங்க லக்னோ. இப்போ ஆர்ஆர் வந்து என்ன பண்ணால் one eighty one runs to win. நூற்றி எண்பத்தோரு ரன்னா. இப்போ தான்டா பத்தொம்போது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு இருந்தது, அதுக்குள்ளே நூற்றி எண்பத்தோரு ரன்னு டார்கெட்டு கொண்டு போய் விட்டுட்டேன் சந்தீப்பை உன்னையெல்லாம் நம்மளும் அவ்வளோதான். செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண ராஜஸ்தானு சஞ்சு சாம்சனுக்கு லாஸ்ட் மேட்ச்சில் ஒரு இன்ஜுரி ஆச்சுங்க. ஆனால் இதில் பதினாலு வயசு ஒரு சின்ன பையனை கொண்டு வந்தாங்க இம்பேக்ட் பிளேயரை, வைபவ் சூரியவன்சி. இவன் சின்ன பையன் மாதிரியாங்க ஆடினா, போட்டு போல போலன்னு பொழந்துட்டான் ஆர் எல்எஸ்ஜி பவுலர்ஸை. சர்துல் தாகராவது யாராவது போட்டு போல போலன்னு பொழந்து முப்பத்தி நாலு ரன் அடிச்சுட்டான். அடித்து அவுட் ஆகி பெவிலியன் திரும்ப. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் சின்ன பையன் என்ன சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தாங்க. இவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே அவசியமே இல்லை. ஏன்னா ஜெய்ஸ்வால் வந்து இந்தியன்ஸ் ஃபியூச்சர்ஸ் கிரிக்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். போட்டு நாயடி போய் ஃபஸ்ட்டு ஒரு மூணு மேட்ச் தாங்க தலைவன் ஃபார்ம் இல்லை. அதுக்கப்புறம் இறங்குனாலே தலைவன் ஃபிஃப்டி தான். இறங்குனா போதும், ஃபிஃப்டி ரன்னுக்கு மேலே தான். ஆவரேஜ் வேறு மாதிரி வச்சுருக்கப்ப இறங்குனா ஐம்பது ரன் அடிச்சு தான் சாலிடாக consistency, potential, talent, ruthless, elegance எல்லாத்துக்குமே பேர் போனவர்னா நம்ம ஜெய்ஸ்வால் மட்டும்தான். தாறுமாறு அடி, தக்காளி சோறு அடி, அந்த மாதிரி தாங்க போட்டு பொழந்துட்டு இருந்தான் பையன். ஒரு காலகட்டத்தில் இவன் விக்கெட் எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் போயிட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆரஞ்சு கேப் பட்டியலில் இவரும் வந்துடுவார். பட் வந்தால் என்ன டீம் வரலையே. அதுக்கப்புறமா இந்த டார்கெட்டை எப்படியாவது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எழுபத்தி நாலு ரன் அடித்த ஜெய்ஸ்வால் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பிட்டார். ஐயோ, எது அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஓவருக்கு நூற்றம்பத்தாறு அடிச்சிட்டாங்க இவங்க. ஆனால் அவங்க பத்தொம்பது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு தான் அடிச்சிருக்காங்க. கடைசியாக அந்த மூணு ஓவரில் இவங்களால இருபத்தேழு ரன் அடிக்க முடியல, இருபத்தஞ்சி ரன்னு. ஆனால் அவங்க ஒரே ஒரு ஓவர் அடித்த ரன்னு இவங்க மூணு ஓவராக அடித்தோமே அடிக்க முடியல. கடைசியில் ஒரு பாலுக்கு நாலு ரன்னு வந்துருச்சு. சிவம் தூபே இறங்கி எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக ஒரு அடித்தாப்புல. அது நம்ம ஆவேஷ் கான் கையில் பட்டு விழுந்ததுனால ராஜஸ்தான் தோல்வியை தழுவிட்டாங்க. அப்போ எல்எஸ்ஜி வந்து என்னென்னா சஞ்சய் கோயங்கேட்டா திட்டு வாங்குறத ரிசர்வ் பண்ணிட்டு அதுலேருந்து தப்பிச்சிட்டாப்புல.
மூணே மூணு ரெண்டு வித்தியாசத்தில் தோத்ததுனால இந்த கிரெடிட்டு கோஸ் யாருக்குன்னா நம்ம ஆவேஷ் கானுக்கு தான் சொல்லணும். ஏன்னா டெத்தில் தரமான ஒரு பவுலிங்கை வந்து போட்டாப்புல, வேறு மாதிரி ஹெட்மேயர் விக்கெட் எடுத்தாப்புல. அதே மாதிரி சிவம் துவே அடிக்க உள்ள ஒரு பாலுக்கு நாலு ரன்னை கொண்டு வந்து அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க தான் சொல்லணும். இந்த எல்லா கிரெடிட்டுக்கு சம்பவக்காரன் யாருன்னா நம்ம ஏடன் மார்க்கரம் அண்டு ஆயுஷ் பதானி. அதே மாதிரி லாஸ்ட் ஓவரில் போட்டு புலந்தான் பாருங்க, அவன் தாங்க அல்ட்டிங்க, வேற மாதிரி அல்ட்டி, அந்த மாதிரி அல்ட்டி, எந்த மாதிரி அல்ட்டி அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருந்தது அப்துல் சமாடு. மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? Rajasthan out of the I P L tournament ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.